Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மரவள்ளி கிழங்கு அல்வா தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், வாங்க பார்க்கலாம். அதே டயத்தில் ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒன்று போடுங்க. இதுதான் மரவள்ளி கிழங்கு. இதுக்கு நிறைய பேர் உண்டு. கப்பக்கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு அப்படின்னு நிறைய பேர் உண்டு. இப்போ அதை தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம சீச்சு வச்சுக்கலாம். காய் சீவியில் போட்டு அதை ஒரு மிக்சர் சாரில் போட்டு தண்ணி விட்டு அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்படி நல்லா சீச்சுக்கிறணும். இப்போ மிக்சியில் போட்டாச்சு. இந்த எதில் எடுத்தோமோ அதில் 2 கப் தண்ணி இந்த அல்வாவுக்கு வேணும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைக்கிறேன் பாருங்கள். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு பாருங்கள். இந்த மாதிரி மையாக அரைச்சிக்கிறணும். கட்டிக்கிட்டு எதுவும் இல்லாமல் நல்லா மையாக அரைச்சிக்கிருவோம். அதை ஒரு பவுலுக்கு நம்ம ஊற்றிக்கிடுவோம். பாருங்கள், ஊற்றிட்டு நம்ம அந்த மிச்ச தண்ணியெல்லாம் மிக்சி கழுவி தண்ணி ஊற்றிட்டு மேற்கொண்டு ஊற்றி வச்சுக்கிருவோம். இதுக்கு அதே அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே அளவுக்கு நீங்கள் கொஞ்சம் கூடவே எடுத்துக்கோங்க, உங்களுக்கு இனிப்பு பிடிக்கும்னா. பாருங்கள், இப்போ 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் நெய்யும் எண்ணெயும் இன்றைக்கி சமமாக தான் எடுக்க போகிறேன். இப்போ முந்திரி பருப்பு கொஞ்சம் போட்டு லைட்டாக வறுத்துட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேறு நட்ஸும் சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மரவள்ளி கிழங்கு பேஸ்ட்டை நல்லா கலக்கி விட்டுக்குருவோம். ஏன்னா அடியில் மாவாக இருக்கும். கலக்கி விட்டுட்டு இந்த கடாயில் அதே நெய்யோடு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கை விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுப்பை கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் மீடியம் இப்படி மாற்றி மாற்றி வச்சு கிளறி கொடுத்துக்குருவோம். ஏன்னா சட்டுன்னு கெட்டி பட்டுரும். அதனால நம்ம எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் கை விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்படி நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா நல்லா கெட்டியாக வந்துடும். இப்போ நல்லா கெட்டியாக வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இருக்கிற நெய்யையும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வாசமில்லாத எண்ணெயும் சேர்த்துருக்கேன் அதே அளவுக்கு. பாருங்கள், இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். இந்த ஸ்டேஜில் நம்ம சீனி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த மாவு வந்து வெந்த பின்னாடி தான் நம்ம சர்க்கரையே சேர்க்கணும். இப்போ அதில் கொஞ்சம் வச்சுருக்கேன். இப்போ அந்த சர்க்கரை சேர்க்கவும் பாருங்களேன், கொஞ்சம் நல்லா மெல்ட்டாகி வரும்.
இப்படி கைவிடாமல் கிளறி விட்டுக்குருவோம். இப்போ எண்ணெயும் நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். எண்ணெயும் அந்த மாவும் நல்லா அப்சர்வ் ஆகட்டும். இப்போ இதை நம்ம கேரமில் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி விட்டு லைட்டாக விடுவோம். விட்டு நல்லா வேகவும் கலர் மாறவும் இதில் ஊற்றிடுவோம். ரொம்ப கலர் மாறுச்சுன்னா கரிஞ்சிரும் அந்த சர்க்கரை. அதனால் பார்த்து பக்குவமாக ஒரு தேன் கலர் வரவும் நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை கிண்டிக்கிடுவோம். கொஞ்சம் இழுத்து கிண்டையில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், விடாமல் கிளறி கொடுத்துக்கிட்டே இருப்போம். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சைனிங்காக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இருக்கிற நெய்யை நம்ம சேர்த்துறோம். ஒரு ஸ்பூன் போட்டோம்னா நல்லா மேலே கொஞ்சம் பளபளப்பாக இருக்கும் கடைசியில் லாஸ்ட்டில். பாருங்கள், இதில் நான் ஒரே ஒன்று தாங்க போடாமல் விட்டுட்டேன். ஒரு துளி உப்பு போட்டிருந்துருக்கணும், போட மறந்துட்டேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துக்குருவோம். பாருங்கள், அவ்வளோதேங்க, நல்லா பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்களேன். இப்போ நம்மளோட மரவள்ளி கிழங்கு அல்வா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.